ராம் கிருஷ்ண ஹரே. நம்ம GALLAPETTI TAMIL YouTube சேனல்ல தொடர்ந்து வந்து பண்டரிபுரத்தில் நடந்த பக்தர்களுக்கு இறைவன் வைத்த பரீட்சை, அது எவ்வளோ சோதனையை தாண்டியும் அவங்க வந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை வந்து நம்ம உண்மை சம்பவத்தை தொடர்ந்து நம்மளோட சேனலில் போட்டுதான் இருக்கோம். அதை மாதிரி வந்து பாகம் 2, அதாவது எந்த ஒரு பக்தருக்கும் வரக்கூடாத சோதனை சகோதரன் பாபுக்கு வந்திருக்கு. அது எந்த சோதனைனா, அந்த சோதனையில வந்து வேற யாராவது இருந்தாலும் கடவுளை வந்து வெறுத்துடுவாங்க. இவர் வந்து கடவுளை வந்து வெறுத்தாரா இல்லையா, அதையும் பார்க்கணும். பண்டரிபுரத்துக்கு பக்தர்களையும் கூட்டு போகணும். இதெல்லாம் அவர் கூட்டு போனாரா இல்லையா, அவருக்கு அப்படிப்பட்ட சோதனை என்னதான் அந்த சோதனை? வீடியோ மறக்காம முழுசா ஸ்கிப் பண்ண பாருங்க. ராம் கிருஷ்ண ஹரி. அதாவது பண்டரிபுரம் யாத்திரையில வந்து பக்தர்களுக்கு நடந்த உண்மை சம்பவத்தை வந்து நம்ம போட்டுருக்கோம். ஆனால் இப்போ என்னன்னா, அவங்க எல்லாரும் பக்தர்களும் சேர்ந்து இங்கேருந்து மகாராஷ்டிராவுக்கு அப்படி எக்ஸல் சூப்பராக தான் வந்து போகணுன்ட்டு வந்து எல்லாரும் பக்தர்களும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலை வந்து ஏதாவது ஒன்று நடந்துதான் இருக்கும். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எக்ஸல் சூப்பர் வந்து போன தடவை சொன்ன மாதிரியே அவங்க ரெடி ஆகலை. இப்பவும் வந்து இன்னும் கிளம்புறதுக்கு ஒரு 15 மணி நேரம் தான் இருக்குது. சகோதரன் பாபு வந்து ஐயோ இன்னும் கொஞ்ச நேரம் தானே இருக்குது, நம்ம எப்படி வந்து நம்ம இன்னும் எந்த வண்டியுமே ரெடி ஆகலையே, ஒரு எக்ஸல் சூப்பர் வந்து வண்டி கிடைச்சிது. ஆனால் அந்த வண்டி கிடைச்சியும் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. இதுவும் வந்து ஒரு விதத்தில் வந்து கடவுள் நமக்கு வந்து சோதனை பண்ணுற மாதிரி தான். சரி, அப்படியும் அதே மீறி வந்து சகோதர பாபு வந்து அதை உத உத உதைச்சாரு. ஆனால் ஸ்டார்ட் ஆகலை. அதை எடுத்துட்டு போய் பதட்டமாக எடுத்துட்டு போய் வண்டியை தள்ளிக்கிட்டு எடுத்துட்டு போய் மெக்கானிக் ஷெட்டில் விட்டு எப்படியாவது பண்ணுறங்க தலைவா தலைவான்னு சொல்லி அந்த சகோதர பாபு வந்து கெஞ்சினாரு. அவரு கெஞ்சினதுக்கு அப்புறமும் அந்த மெக்கானிக் ஷெட்டுக்கிட்ட போயிட்டு சகோதர பாபு என்ன பண்றாரு, கெஞ்சுறாரு. அண்ணே நாங்கள் எல்லாரும் வந்து கோயிலுக்கு போனோன்னே எப்படியா ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கெஞ்சுறாரு. அவரும் என்னென்ன பையன்டி வண்டி வச்சு நட்டிங்க, எப்படி இப்போவே கொடுனா எப்படிண்ணே அப்படின்றாரு. கொஞ்ச நேரத்தில் எப்படியா பண்ணிடுறேன், ஒரு 1 hour 2 hour time எடுத்துக்கணேன்னு சொல்லி எவ்வளோ ட்ரை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவர் எவ்வளோ ட்ரை பண்ணார். ஆனால் அந்த எக்ஸல் வண்டி ரெடி ஆகலை. இது ரெடி ஆகிறதுக்கு இன்னும் செலவும் கிட்டத்தட்ட ஆகுன்றாரு. இந்த வண்டி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 10,000 ஆகுனே அப்படின்னாங்க. ஐயோ அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லைன்னு சொல்லி அவர் பாபு வந்து கண் கலங்கி துடிக்கிறாரு. ஆனால் அப்போ கூட அவர் பாபு அவர் கடவுள் மேலே எந்த விதமான மூஞ்ச சுளிப்பும் அவர் காட்டலை. அதாவது கூட வரவங்களோட பக்தர்களை ஒன்றா வந்து நமக்கு கடவுளை வந்து இப்படி சோதனை பண்ணிட்டாரேன்னு சொல்லிட்டு ஒரு சலிப்புத்தன்மை ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் பாபு அவர்களுக்கு சலிப்புத்தன்மையே ஏற்படலை. அண்ணே நீங்கள் எப்படியா வண்டி பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னும் வந்து அவர் ஃப்ரெண்டுக்கு கூடவே போயிட்டு அப்படியே டீ கடையில் உட்காந்துட்டு டீயை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃப்ரெண்டுக்கிட்டவா கேட்குறாரு. யாராவது ஃபோன் பண்ணுங்கண்ணே, இவங்ககிட்ட கேட்டு பாருங்கண்ணே, அவங்ககிட்ட வண்டியை கேட்டு பாருங்கண்ணே அப்படின்றாங்க. இன்னேத்திக்கு பார்த்து என்னாச்சுன்னா, ஏன்னா அவர் வேலையும் செய்கிறாரு. அவரோட எம்டி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர். ஜென்ரலாக எந்த கம்பெனியில் வேலை பார்த்தாலும் நமக்கு வந்து எம்டி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. அவரு ஒரு பக்கம் இப்போ உடனே வா வந்து ஒர்க்கை முடிச்சு கொடுன்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணுறாரு. இன்னேத்துக்கு அவர் எப்படி ஓடுவார்? உடனே அவர்கிட்டயும் வண்டி இல்லை. உடனே வந்து அவர் கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு இங்கேருந்து அப்படியே ரேபிட்டோ வண்டியை புக் பண்ணி திப்பு திப்புன்னு ஓடுறாரு. அவர் ஏதோ வேலை வைக்கிறாரு, என் வண்டியோ ரிப்பேர் ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லி எம்டி கிட்ட கெஞ்சுறாரு. அவர் எம்டியோ இவரை ஸ்ட்ரிக்டாக வந்து என்னென்னமோ பேசுறாரு. இதுதான் வந்து இறைவன் வந்து பக்தர்களுக்கு வைத்த பரீட்சை. இந்த பரீட்சையை தான் சோதனையை வந்து சாதனையாக்கினாங்களா இல்லை சோதனையே சந்திச்சாங்களா? இந்த உண்மை சம்பவத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லினுக்கிறேன். இப்போ நான் ஒன்றும் எக்ஸ்ட்ரா ஏதாவது சொல்லியோ அப்படிலாம் இல்லை, இது நடக்கிறத வந்து உங்ககிட்ட அப்படியே நான் சொல்லிட்டு இருக்கேன். இல்லை சார், நான் கோயிலுக்கு போயின்னு இருக்கேன், எக்ஸல் வண்டி சூப்பர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன், எல்லாக்கிட்டையும் கேட்டுக்கிறேன் சார், அதெல்லாம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு வேலை செய்கிற முதலாளிகிட்ட அவர் பாபு வந்து கெஞ்சுறாரு. சரிப்பா, அதெல்லாம் பண்ணுப்பா, வேலை ரொம்ப முக்கியம் இல்லை, வேலையை பாரு, ஓகேவா? வேலையை பார்த்தா தான் சாமி வந்து கடவுள் ஆசீர்வாதம் பண்ணுவார். இது என்னோட கருத்து பாரு. முதல்ல வந்து வேலை இருந்தால் தான் எல்லாமே, ஓகேவா? சாமி வந்து அடுத்த கட்டம் தான். உனக்கு கடவுள் நம்பிக்கை வச்சுக்க, எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கணும்னு எனக்கு இதில் எனக்கு வந்து செய்கிற தொழில் தான் வேலை முக்கியம்னு சொல்லி சில விதமான கருத்துக்கள் தேவையில்லாத வசனத்தில் பேசி அவர் மனசை காயம் படுத்தி அந்த வேலையை முடிக்க சொல்லிட்டு போகிறாரு. அதையும் வந்து அவர் சலிக்காம, ஏன்னா வந்து குடும்பம்னு ஒன்று இருக்குங்க. இன்னைக்கு வந்து எல்லாரும் மிடில் கிளாஸ் கீழும் சரி, மிடில் கிளாஸ் மேலேயும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் வந்து எல்லாரும் வந்து நம்ம சொந்த வீட்டில் இல்லை, எல்லாரும் ஒவ்வொருத்தரும் வாடகை வீட்டில் இருக்கோம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஒரு கடமை இருக்குது. அந்த கடமைக்காகவாது நம்ம கடவுள் மேலேயும் ஒரு நம்பிக்கை வச்சுக்கிட்டு முதலாளி சொன்ன வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா வீட்டில் அம்மாவை காப்பாற்றணும் ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து அவரோட மனைவி வந்து கன்சீவாக இருக்காங்க, அவங்களையும் காப்பாற்றணும். ஏன்னா இப்போ தான் கன்சீவாக இருக்குன்னு சொல்லும்போது அவங்க வெயிட்டும் தூக்கக்கூடாது. அந்த வெயிட்டு சுமையும் இவரே தான், பாபுவே தான் தூக்கணும். அதையும் விட்டு வரக்கூடாது, இதையும் விட்டு வரக்கூடாது. அந்த பாபு அவர் என்னதான் பண்ணுவார்? அந்த பாபு எம்டியும் திட்டுறாரு, எம்டி சொன்ன வேலையும் செய்யணும். ஒய்ஃப் ஒரு பக்கம் நான் கன்சீவ் ஆகிறேன், என்னை விட்டு போவாதன்றாரு. தான் பெற்ற அம்மா எனக்கு ரொம்ப முக்கியம், பெற்ற அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் திடீர்னு மயக்கடிச்சு விழுந்து கிடக்குறாங்க. இப்போதான் அவருக்கு ஃபோன் வருது. அந்த எம்டி ஆஃபீஸுக்கு போனதுக்கு அப்புறம் தான் உங்கள் அம்மா வந்து மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் திடீர்னு ஒரு ஃபோனு. அந்த ஷாக்கில் அவர் என்ன பண்ணுவார்? பதட்டம். ஐயோ எம்டி வேலையை செய்வாரா? ஒரு பக்கம் வந்து ஒய்ஃபு கன்சீவ் இருக்காங்க, அவங்க செய்யுதா? பக்தர்கள் நம்ம வாக்கு கொடுத்துட்டுமே, நம்ம எக்ஸல் சூப்பர் இங்கேருந்து போகணுமே, வண்டி கிடைக்கலையே.
நம்ம என்ன பண்ண போறோம்? பதட்டம். என்ன பண்ணிருப்பாரு நினைக்கிறீங்க நீங்க? அவர் கிடைச்சிதா இல்லையா சொல்லுங்க. அந்த பதட்டத்தோடவே எம்டி வேலையை முடிச்சுட்டு அப்படியே போறாரு. அவங்க அம்மாவை போய் பார்க்குறாரு. அவங்க அம்மாவை போய் வந்து அப்படியே பதட்டத்தோடு வந்து, ஏன்னா அவர் வந்து ஒரு சாதாரண மிடில் கிளாஸை விட கொஞ்சம் கீழமான நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில அவங்க அம்மா வந்து இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காரு. இந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும் போது அங்கே ஒரு சரியான முறையில் ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. இந்த ட்ரீட்மெண்ட்டை நானும் கண் கூட வந்து அவங்க அம்மாவை போய் பார்த்துருக்கேன். அவங்க அம்மாவை பார்த்தேன். அவங்க அம்மா கிட்ட நானும் வந்து பேசினேன். அவங்க அம்மாவுக்கு சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் அவங்க பாத்ரூமில் வலிக்க வந்தது தெரியாத கூட டாக்டர் நர்ஸுங்க சிஸ்டங்களுக்கு தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்க. ஏன்னா அவர் கூட பார்த்துக்க வந்து ஒரு அம்மா ஒருத்தரை போட்டிருக்காங்க. அவரால் முடிஞ்சது என்ன பண்ணுவார்? அவர் பாபா அவர்கள் அவருக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்கு யாரும் இல்லை. அவருக்கு தெரிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தரை வந்து போட்டிருக்காரு. அந்த அம்மா பார்த்துக்கிற அம்மாவே அவங்களையே ஒருத்தரை பார்த்துக்கிற நிலைமை இருக்குது பொழுது. அப்படிப்பட்ட இது தான் அவங்க. அப்படிப்பட்ட ஒரு வேலையும் பதட்டமாக பார்த்துட்டு அவர் கன்சீவாக இருக்க ஒய்ஃபையும் பார்த்துட்டு ஓடி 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 வந்து இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் அம்மா வந்து பார்த்துக்கிறாரு. அவங்க அம்மாவுக்கு கண்ணை செக் பண்ணாங்க. இருதயம் ரத்த அழுத்தம் ஏன் ஏற்பட்டுச்சு? ஏன்னா சுகர் வந்து அதிகமாயிடுச்சு. இந்த நிலைமையிலையும் அந்த டாக்டருங்களை போய் எப்படியே கேட்டிருக்காரு. இந்த டாக்டர் நிலைமையை கேட்டு நம்ம வந்து நடிகர் தாமு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கோம். அவர் இப்போ நடிகர் இல்லை. அந்த தாமு அவர்களும் உனக்கு என்னப்பா நடந்தது டாக்டர் நான் வந்து கேட்குறேன்ப்பான்னு சொல்லி அவரும் வந்து ஒரு பதட்டத்தோட அம்மா வந்து பார்த்தாரு. உனக்கு ஒன்றும் ஆகாதுமா, பதட்டப்படாதீங்கம்மா, நல்லா குணமாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போய் அவர் கேட்கறதுக்கு போனார். இதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு வந்து ஏற்பட்ட நிலை என்ன? அவங்க ஒய்ஃபு வந்து கன்சீவாக இருக்காங்க. அவங்களையும் அவங்களுக்கு தேவையான வேலையும் ஒரு பார்க்கணும். சகோதர பாபுக்கு எக்ஸல் வண்டி கிடைச்சிதா இல்லையா சொல்லுங்க. பக்தரை ஏமாற்றக்கூடாது. ஏன்னா பாபு அவரை நம்பி அவர் கூட சில ஏகப்பட்ட பக்தர்கள் எக்ஸல் சூப்பரில் வரத்துக்கு வாக்கு கொடுத்துட்டாரு. அவங்க இந்த பக்தர்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கா வந்து ஒவ்வொரு நிலைமை ஏற்பட்டு தான் இருக்கு. அந்த நிலைமை அவங்களும் சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. அதுதான் சொன்னேன், ஒவ்வொருத்தர்களுக்கும் ஆண்டவன் வைத்த பரீட்சை. இந்த பரீட்சையை மீறி இவங்க சாதனையாக்கி அந்த பரீட்சையை மீறி இவங்க போனாங்களா இல்லையா? இந்த உண்மை சம்பவத்தை தான் இவங்க சொல்லி நிற்க. ஹாஸ்பிட்டல் அம்மா டாக்டர் பார்த்துங்க, நல்லபடியாக பார்த்துங்க, எங்கள் அம்மா எதுவும் கை விட்டுறாதீங்க அப்படின்னு வந்து ஒரு பையன் எப்படி அழுவான், அந்த ஒரு ஃபீலிங்கோட அழுது வந்து தாமுங்கிட்ட வந்து அவர் சொல்ல முடியாத வந்து அவர் அழற நிலைமையில் ஆயிட்டாரு பாபு. இது நானும் வேறு கண் கூட வேற பார்த்தேன். அவங்க அம்மாவை நான் வந்து அவங்க பக்கத்தில் நானும் தான் இருக்கேன், அது பாபுக்கே தெரியும். இந்த மாதிரி ஒரு நிலைமையில வண்டி கிடைக்காம தவிக்கிறாரு. அதே தான் என்ன பண்றாங்க, ஒரு ஃப்ரெண்டு வராரு. சரி பாபு வாப்பா, நீ காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடாமே இருக்கப்பா, நீ வாப்பா சொல்லிட்டு டீ சாப்பிடுப்பான்றான். அவன் டீ சாப்பிடுப்பான்னு சொல்லிட்டு டீ கடைக்கு கூட்டு போகிறான். டீ குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போறாரு. திடீர் நைட் ஆயிடுச்சு. ஆமாம், இரவு நேரம் வந்து விட்டது. அந்த இரவு நேரத்தில் அப்படியே நடந்து போயினே இருக்காரு. நடந்து போயிடுக்கும் போது திடீர்னு ஒரு வண்டி சவுண்டு. அந்த வண்டி சவுண்டு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து அவங்க கண்ணெல்லாம் அப்படியே ஒரு ஷாக்கு, என்னடா அப்படியே சவுண்டு, என்ன நடந்திருக்கும்ட்டு தொடர்ந்து பாருங்க.